Jai Sri Ramakrishna. பால்காரியும் பண்டிதரும். ஒரு பால்காரி ஆற்றின் மறுக்கரையில் வசித்து வந்த குரு ஒருவருக்கு தினமும் பால் கொண்டு போய் கொடுப்பது வழக்கம். ஒரு சமயம் படகு போக்குவரத்து சரியாக இல்லை. எனவே அவளால் சரியான நேரத்தில் பால் வழங்குவதில் தடை ஏற்பட்டது. ஒரு நாள் அந்த குரு, நீ ஏன் சரியான நேரத்தில் பால் கொண்டு வருவதில்லை என்று கேட்டார். அதற்கு அவள், ஐயா, நான் என்ன செய்வேன்? தினமும் விடியற் காலையில் வீட்டிலிருந்து கிளம்புகிறேன். ஆனால் நதிக்கு வந்த பிறகு ஓடக்காரனுக்காக நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கிறது என்று பதில் கூறினாள். அதை கேட்ட அந்த குரு, பெண்ணே, இறைவன் நாமத்தை உச்சரிப்பதால் மக்கள் பிறவியாகிய பெரிய கடலையே தாண்டி கடந்து விடுகிறார்கள். உன்னால் இந்த சிறிய ஆற்றை கடக்க முடியவில்லையா என்று கேட்டார். எளிய மனம் படைத்த அந்த பால்காரி அவர் கூறியதை அப்படியே நம்பினார். ஆற்றை கடக்க சுலபமான வழி தெரிந்துவிட்டது என்று மகிழ்ந்தார். அடுத்த நாள் முதல் குருவுக்கு அதிகாலையில் உரிய நேரத்தில் பால் கிடைத்தது. ஒரு நாள் அவர் பால்காரியிடம், நீ முன்பு போல இப்பொழுதெல்லாம் தாமதமாக வருவதில்லையே, எப்படி உன்னால் உரிய நேரத்தில் பால் கொண்டு வர முடிகிறது என்று கேட்டார். ஐயா, தாங்கள் கூறியபடி இறைவனின் நாமத்தை உச்சரித்து கொண்டே ஆற்றை கடந்து வருகிறேன். எனவே ஓடக்காரனுக்காக காத்திருக்க வேண்டியதில்லை என்று அவள் பதில சொன்னாள். அவளது வார்த்தையில் நம்பிக்கையற்ற அவர், நீ ஆற்றை கடந்து வருவதை எனக்கு காட்டுவாயா என்று கேட்டார். அதற்கு சம்மதித்த அந்த பால்காரி அவரை அழைத்து கொண்டு நதிக்குச் சென்றாள். இறைவனின் நாமத்தை கூறியபடி அவள் ஆற்றில் நடந்து சென்றாள். சிறிது தூரம் சென்றதும் அவள் பின்னால் திரும்பி பார்த்தபோது குரு தண்ணீரில் நடக்க முடியாமல் நின்றதை கண்டாள். அவரது நிலையை கண்ட அவள், ஐயா, இது என்ன? இறைவனின் நாமத்தை வாயால் சொல்கிறீர்கள், ஆனால் அதே சமயம் துணி தண்ணீரில் நனைந்து விடுமோ என்று கைகளால் தூக்கி பிடித்துக் கொள்கிறீர்கள். உங்களுக்கு இறைவனிடம் பரிபூரண நம்பிக்கை இல்லையே என்றாள். இறைவனிடம் உள்ள தீவிர நம்பிக்கையும் பரிபூரண சரணாகதியுமே எல்லா அற்புதங்களுக்கும் காரணம். புத்தகம் நாமஜபம் மகிமை. Jai Sri Ramakrishna.